அடியாருடைய திருப்பார்வைக்கு அடியார்கள் சற்று நேரத்தில் சுருளிமலை மலை உச்சியை அடைந்து விடுவோம். இன்றைய நன்னாளில் சுருளிமலை நோக்கி வந்துள்ளோம். எதிர்வரும் இருபத்தி ஒன்பது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஞாயிறன்று அடியார்கள் சூழ உலக மக்கள் நன்மை பெறவும் உலகத்தில் அமைதி பெறவும் இயற்கை மும்மாறி பெய்து இயற்கையை போற்றுவோம் இறைவனிடம் விண்ணப்பம் செய்ய வந்துள்ளோம். இப்பொழுது வந்துள்ள அந்த தேனி மாவட்டம் கம்பம் அருகே அமையப்பட்டுள்ள சுருளிமலை உச்சியில் மதுரை திருப்பரங்குன்றத்தில் இருப்பதைப் போல அனைத்து தெய்வமும் இருக்குது. அது மட்டுமில்லாது அருகே அந்த சுருளி தீர்த்தம், ஆற்றல் பெற்ற சுருளி தீர்த்தம் இருக்குது. அடிவாரத்தில் சுருளி அருவி இருக்கும், மேலே வந்து சுருளி தீர்த்தம் இருக்கும்.
மழை இல்லை, தண்ணி இல்லை.
மிகச் சிறப்பு வாய்ந்த அந்த சுருளி தீர்த்தத்தில் நம்ம குளியல் பண்ணோம்னா அனைத்து நோயும் தீராத நோயெல்லாம் தீரும். இது மட்டும் இல்லாது மற்றுமோர் சிறப்பு, நேற்று வரை மழை பெஞ்சது, இன்னைக்கு எங்கும் காண கிடைக்காத இந்த மலையில் வேண்டுமென அனைத்தும் கிடைக்கும். நீங்கள் பெரிய பெரிய மலைகளில் செலவு பண்ணி அங்கே கண்டு ரசிக்கும் அனைத்துமே இந்த ஆலயத்தில் கிடைக்கும். கூடுதல் சிறப்பு நாற்பத்தெட்டாயிரம் ரிஷிமார்கள், நெல்லிடங்கா சித்தர்கள், ஞானிகள், யோகிகள், ரிஷிகள், மகான்கள் அனைவரும் வழிபட்டு தவம் செய்த ஒரு அற்புதமான ஒரு மலைக்கோயில், ஒரு திருத்தலம். அந்த ஆலயத்தை நோக்கி இன்று வந்துள்ளோம்.
நெருங்கி வந்துட்டோம். இயற்கை சூழ நம் முன்னோர்களால் மூத்தோர்களால் பார்த்து பார்த்து பாதுகாக்கப்பட்டு, அது மட்டும் இல்லாது இந்த விலங்குகள் ஐந்தறிவு ஐந்தறிவு என்று கூறப்படும் இந்த விலங்குகள், பறவைகள், நுண்ணுயிர்கள் போற்றி பாதுகாக்கப்பட்ட ஒரு இடம். திருச்சிற்றம்பலம். நமக்கு பல முன்னோர்கள், சித்தர்கள், ஞானிகள், யோகிகள், ரிஷிகள், மகான்கள் எத்தனையோ பேர் சொல்லிட்டாங்க. ஆனால் நம்ம இயற்கையை, நமக்கு நல்லது செய்யும் இயற்கையை அடித்து ஒழிக்கிறோம். உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா இந்த செடி கொடியெல்லாம் இருக்குது பார்த்தீங்களா, இதெல்லாம் வந்து நம்மளா போட்டோம் இல்லை, இது பூரா வந்து நம்ம நகரத்தில் ரோட்டோரமாக இருக்கும் பார்த்துருப்பீங்க. அந்த செடி கொடிகள் பூரா நம்ம உயிரை காப்பாற்றுறதுக்காக நாம் விதை போடவில்லை. இந்த இயற்கையை போற்றி காப்பாற்றி இறைவனால் படைக்கப்பட்ட ஐந்து உயிர்கள் போற்றி அதை வந்து உருவாக்கப்பட்டது நம்ம உயிர் வளர்க்க. ஆனால் மனிதன் விதையாக போட்டு அதை உணவாக உட்கொள்வது அது உடல் வளர்க்க. இப்படிப்பட்ட விஷயங்கள் நிறையா நம்ம முன்னோர்கள் சொல்லியிருக்காங்க. இதெல்லாம் தெரிந்து அறிந்து புரிந்து தெளிவடைந்தாலே இயற்கையை போற்றி பாதுகாப்போம், போற்றுவோம். நமச்சிவாய சிவாய நமக. திருச்சிற்றம்பலம். மற்றும் நேரத்தை சந்திப்போம். சுருளிமலையிலிருந்து அடியாரோடு அடியேன். நம்மள அவ்வளோதான். திருச்சிற்றம்பலம்.
அவர்கிட்ட போய் நான் கேட்கிறேன், அப்பா குருநாதர் வந்து தெரியணும், அவருக்காக ஒரு ஆள் அனுப்பி கேட்டுருவோம்.
சுருளிமலையை நோக்கி அந்த அடி தீர்த்தம் வந்துட்டோம். தீர்த்தம் வந்த பிறகு மலைக்கு மேலே ஏறுறோம். சுருளி வேலப்பறவுடைய திருக்காட்சியை காண சென்று கொண்டிருக்கிறோம்.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, ஞானவேல் முருகனுக்கு அரோகரா, கந்தவேல் முருகனுக்கு அரோகரா, சுருளி வேலப்பர் பெருமானுக்கு அரோகரா, அரோகரா, அரகரா, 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 அரோகரா.
அரோகரா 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 அரோகரா. இந்த ஆர்ச்சி அரு அருகே வந்துள்ளோம். அடியார்கள் புதிய கோயிலை உருவாக்குவதை காட்டிலும் நம் முன்னோர்கள் மூத்தோர்கள் பார்த்து பார்த்து உருவாக்கின இம்மாதிரியான ஆலயத்தை அடியார்கள் நீங்களும் வந்து பராமரித்து எதிர்கால சந்தோ சந்ததிற்கு ஒரு ஆற்றல் மிக்க ஒரு நோயற்ற வாழ்வை கொடுக்கணும்னு சொல்லி இந்த பதிவின் மூலமாக அடியார்களுக்கு ஒரு வேண்டுகோள் விடுக்கிறோம்.
மரத்துக்கடியில இருந்தா வருது.
இதுவே பார்த்திங்கன்னா அந்த ரோமா மகரிஷியோட மரம் சொல்லுவாங்க. அதாவது இந்த மரமே பார்த்திங்கன்னா மனிதனுடைய ரோம மாதிரியே இருக்கும். பக்கத்தில் பார்த்தீங்கன்னா தெரியும்.
என்ன அப்புறம்
திரு சிற்றம்பலம்.
இருக்காப்புல, என் பேராண்டி எப்படி இருக்காப்புல, தங்கம் எப்படி இருக்குங்க? ஆ.
டெல்லி போயிட்டாரு. டெல்லி போய் ராஜஸ்தான்ல ஒரு மாதம் ட்ரைனிங் போயிட்டார்.
டெல்லி போய் ராஜஸ்தான் போயிட்டாரு. ஆ, எப்ப?
போய் இந்த ரெண்டு நாள் மூணு நாள் ஆகுது.
மூணு நாள் ஆகுதா?
மூணு மாதம் ஆகுது ட்ரைனிங்.
திருச்சிற்றம்பலம்.
பாப்பா வந்து வீட்டுக்கு இருக்கா?
பெங்களூர்ல வீடு பார்த்துட்டாங்க.
இந்த மலைக்கு மேலே அஷ்டலிங்கம் இருக்குது. இப்பொழுது ஐயாவை காண வருவோம். சுருளி ஆண்டவர்
நீங்களும் என் மகன் தான் இருக்கீங்க.
எங்களுடைய
ஆமாம் ஆமாம், எல்லாம் இது இருக்குல்ல
யாரு?
எங்களுடைய அன்புக்குரிய பூஜகர் பூசாரி ஐயா சேகர் ஐயான்னு சொல்லுவாங்க.
பொம்பளை பிள்ளை. சிவாய நம.
எப்பொழுதும் வந்தாலும் எம்மறையும் ஆலயம் நோக்கி வாங்க. அந்த வெயில் காலம் தொடங்கும் போது வாங்க. மாசியிலேருந்து பங்குனி, சித்திரை, வைகாசி, ஆனி இந்த மாதிரி நேரத்தில் வந்தீங்கன்னா ஒரு அருமையான திருக்காட்சி, அற்புதமான ஒரு சூழலில் நீங்கள் அமர்ந்துட்டு போங்க. அனைத்து நோயுமே தீர்ந்து சுபச்செலவாக அந்த சுவாமியை வேண்டிட்டு போனால் போதும், விரைய செலவு ஓடி போயிடும். திருச்சிற்றம்பலம். மற்றும் நேரத்தை சந்திப்போம். சிவாய நமக. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.
ஏகம்பத்துரையந்தாய் போற்றி, பாகம் பெண்ணுரு ஆனாய் போற்றி, காவாய் கனகத்திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி,
கைலை மலையானே போற்றி போற்றி.
ஆடக மதுரை அரசே போற்றி, குடலங்கு குருமணியே போற்றி போற்றி.
கூடல் இறங்கு குருமணியே போற்றி போற்றி.
எதிர்வரும் இருபத்தி ஒன்பது ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று அடியார்கள் சூழ எம்பெருமான் சிவபெருமான் திருவருளால் பேரருளால் நூற்றி எட்டு மூலிகை பொடிகளால் அபிடேக நன்னை நாட்டு பெருந்துலா இந்த சன்னிதானத்தில். இதை மட்டுமல்லாது இதற்கு மேலுள்ள மலை உச்சியில் உள்ள எட்டிலிங்கத்துக்குமே சேர்த்து சிறப்பான முறையில் அடியார்கள் சூழ உலக மக்கள் நலம் பெறவும், இந்த பூமி தாய் நலம் பெறவும், இந்த இயற்கை போற்றி பாதுகாக்கவும், மும்மாறி மழை பெய்யவும் இந்த அபிடேகம் நடத்தப்படுகிறது. சிவாய நமக. திருச்சிற்றம்பலம்.
சிவாய்.
இல்லை, ஆறு மூட்டு வைக்கிறீங்களே, அவர் நேராக வந்திருக்காரு, அதுக்குள்ள வைங்க, இல்லைங்கன்னா வைங்க.
ஐயா வாங்கி வாங்கி
இரு, நான் பிடிச்சிக்கிறேன், நீ கீழே பிடிச்சிக்க. டைட்டாக பிடிக்காத, அமுக்க கூடாது. அமுக்காம கீழே வரைக்கும், சும்மா அந்த துணி மேலே பிடிச்சா போதும். இது ரொம்ப அமைக்கிறாதான்.
ஐயா வாங்க, உட்காரு. ஐயா யாருடைய துண்டுங்கய்யா? கீழே ஏதோ கிடக்குது, யாருடைய துண்டு? உங்களுதுங்களா? உங்க கலர்ல இருக்கு.
அதை இப்படி எடுத்து மேலே போடுவோம், அவ்வளோதான். எடுத்து போடுவோம்.
யார் துண்டு பாருங்க.
இல்லை, இப்படி போட்டு இது மேலே இது மேலே
ஐயா யாருடைய துண்டு மிஸ் ஆயிடுச்சா பாருங்க.
இது வந்து அம்மாவுக்கு சொல்லிட்டேன், எப்படி கிடக்கிட்ட வந்து
இல்ல இல்ல பாபையா உங்க துண்டு கீழே ஏதாவது விட்டோம்ல.
அதான் பாபு.
இல்ல கீழே தான் போட்டுருக்கீங்க.
வண்டியில தான் இருக்கு.
ஆ, அது இருக்கு தனியா. பச்சையில பச்சையில அது.
பச்சை கொண்டு வந்துட்டாரு.
ஐயா
ஐயா ஐயா வெற்றிவேல் முருகனுக்கு சொல்லுங்க அப்படி காமலா காமிச்சு மேலே காமிங்க. வர சொல்லி விளம்பரம் போர்டு.
ஹரஹர நம பார்வதி பதையே, ஹரஹர மகாதேவா. வெற்றிவேல் முருகனுக்கு, வீரவேல் முருகனுக்கு, கந்தவேல் முருகனுக்கு, கடம்பனுக்கு, வேலப்பருக்கு, தண்டாயுதபாணிக்கு, தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, ஏகம்பத்துறை எந்தாய் போற்றி, பாகம் பெண்ணுரு ஆனாய் போற்றி, காவாய் கனகத்திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி.
அரோகரா. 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 நாட்டவர்க்கும் இறைவர்க்கும் இறைவா போட்டி, நல்லே போட்டி, நமச்சிவாய போற்றிய போட்டி.
நம சிவாய போற்றி.
பவர்ஃபுல்லாக இருக்கு சத்தம். ஆ ஆ காமிங்க, எந்திரிச்சு போய் காமிங்க. அப்படியே
இப்படி வீடியோ எடுக்க சொல்றாரு ராகவன்.
மஞ்சப்பூ, இந்த மஞ்சப்பூவை திங்கிறீங்க நல்லா.
மாட்டுச்சு வந்து
கிளம்பிட்டீங்களா? இல்லை எப்படி கிளம்பிட்டீங்களா?
இதை காமிச்சாது ஆலய பணத்துக்கு வரவங்க போகிறப்ப கடலை கடலை வாங்கிட்டு வாங்கன்னு சொல்லுவோம்.
வேணாம் வேணாம் வேணாம்,
அதுக்காக வீடியோ எடுப்போம். ஏன் பக்கத்தில் போகாதீங்க, கவனம்.
கிளம்புற மாதிரி இருக்காங்க. அதுக்கு ஊரில் கம்பத்தில் கம்பத்தில் வந்து பார்த்துக்கலாம்.
சமயத்தில் கோவக்காரனாக இருப்பாங்க.
சின்னங்கண்ட சிங்கத்தை எலி
இல்லை, பெரும்பாலும் அந்த மைனூட்டான கதிர்வீச்சு இருக்கு பார்த்தீங்களா, அது அதுக்கு தெரியும்.
இங்கே நாங்கள் கிளம்புற மாதிரி சரியா அவர் சுக்குமல்லி காசை போடுறாரு.
யானை ஏன் கோவப்படுதுன்னு வைக்கிறீங்க, அந்த கதிர்வீச்சை உடனே தாக்கும் யானை.
போட்டாங்கன்னா அப்படியே கிளம்பி.
இந்த கதிர்வீச்சு நமக்கு தெரியாது, குருவியை தாக்கும்
ஏழு மணி.
மின்னாற்றல்
உடனே. ஆமாம், மின்னாற்றல்
வேணாம் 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 வேணாம்.
அதெல்லாம் ஸ்கேன் பண்ணுறதுக்கு வந்து அதிகமாக பண்ணக்கூடாது. நாங்கள் இப்போ இந்த கன்சியூரெல்லாம் மூணு மாதத்தில் போய் ஸ்கேன் பண்ணக்கூடாதுன்னு சொல்கிறது காரணம் அது.
ஆஹா வேணாம் வேணாம்.
ஐயா இப்போ இருக்கிறதுக்கெல்லாம் முதல்ல நிற்கிதா நிற்கலையான்னு முதல்ல உள்ளே வந்து எடுத்துகிட்டு வந்துடுவாங்க.
இவர் சுக்குமல்லி போட்டுட்டாருங்க, அதைத்தான் நான் சொல்கிறேன்.
அதோட பாதிப்புகளை வந்து பிறக்க போகிற குழந்தைகளுக்குன்றது தெரிய மாட்டேங்குது.
இல்லைங்க. எல்லாமே நீங்கள் எல்லாம் உணவு, ஆடைகள், மொழி
சாமி பால் பாக்கெட் வாங்கிட்டு வரேன். சரி,
இல்ல இல்ல போட்டாரு சாமி.
போட்டாங்க.
இது ப- பாலை விட சுக்குமல்லி தான்.
இல்லை, அவர் வாங்கி கொடுத்தா அவர் போட்டு போகிறாரு.
அரை லிட்டர் வாங்கிட்டு வர சொல்லுவா
ஆமாங்க, அவர் நம்ம கொடுத்துட்டு போனால் அவருக்கு டைம் டைம்
அவர் இப்போ சாயந்தரம்.
சாமி.
சாயங்காலம் வரைக்கும் இருப்பார் இல்லைங்க.
ஆ எப்படின்னாலும் சரி.
அப்படி பண்ணுறாரு.
ம் நாங்கள் எவ்வளோ சீக்கிரம் வா சாமி.
அப்படியே காமிங்க, நம்மளை காமிங்க.
பத்து பேர், உங்களை சேர்த்தா பத்து பேர்.
அப்படியே காமிங்க, இந்த பக்கம் பேசணும்.
ஆமாம் ஆமாம் ஆமாம். சரி, வாங்கிட்டு வாங்க ஐயா. சாப்பாடு வாங்கிட்டு வரோன்னு கேட்குறாரு ஐயா.
இருக்கலாம் கோயில் எதுக்கு
அவர்கிட்ட கேளுங்க, அவர் திரும்பி செஞ்சாலும் செய்வார்.
இல்லை, உங்களுக்கு நீங்கள் சொல்லுங்கள்
கிளம்புறது தானே, கிளம்புறது தானே, கிளம்புறது தானே.
இல்லைங்க, அவர் செஞ்சு ஆ ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம். திருச்சிற்றம்பலம். இந்த காட்சியை காணும் அடியார் பெருமக்கள், நீங்கள் எங்கெல்லாம் மலைகளுக்கு போறீங்களோ அங்கெல்லாம் வந்து இந்த விலங்குகளுக்கு உங்களால் முடிஞ்சது கடலை மிட்டாயோ பழங்களோ கடலையோ நடக்கல்லையோ பொரிகல்லையோ பொரியோ அவ்வளோ வாங்கிட்டு வந்து போடுங்க.
ஐயா. வாங்கி எல்லாம் வாங்கிட்டு வாங்க. டீ கண்டிப்பாக பால் மட்டும் அரை லிட்டர் வாங்கிக்கோங்க
பெரும் புண்ணியமாக இருக்கும். ஏன்னா அதற்காகத்தே நம்ம வந்து இந்த இந்த காட்சியை வந்து உங்களுக்கு பதிவிட்டது.
ஐயா.
வாய்ப்பு கிடைக்கும் அடியார் பெருமக்கள் எந்த மலைகளுக்கு நீங்கள் போனாலும் அந்த பகுதியில் போய் ஓரமாக போடுங்க.
ஒரு தக்காளி சாதம் கூட ஒரு பத்து வாங்கிட்டு வாங்க.
வாகனங்கள் செல்லும் பகுதியில் வந்து போடாதீங்க. ஏன்னா வாகனங்கள் செல்லும் பகுதியில் நீங்கள் போடும்போது அதை எடுக்கிறதுக்காக அந்த குரங்குகள் வரும்போது அடிபடுது.
ம், தக்காளி சாதம் வாங்கிக்கோங்க
இது பெரும் பாவம், அதுக்கு செய்யாமல் இருந்தலாம். அதனால் அடியார் பெருமக்கள் முடிந்தளவு இப்போ நாங்கள் வந்து அரிசி போட்டிருக்கோம், அந்த அரிசியை சாப்பிட்டுக்கிட்டு இருக்கோம், அவ்வளோதான். மனுஷன் பச்சை அரிசியை சாப்பிட முடியும், வெறும் அரிசியை? ஆனால் விலங்குகளுக்கு அது உணவு. மற்றும் நேரத்தை சந்திப்போம். சிவாய நமக. திருச்சிற்றம்பலம். திருச்சிற்றம்பலம்.
தள்ளி கொஞ்சம் தள்ளிங்க ஐயா, கொஞ்சம் தள்ளிங்க.
ஐயா. நீங்கள் சொன்ன திரியை தனியாக எடுத்து போட்டாங்க.
எம்பர் சித்தர் பெருமானே.
நம்ம இந்த சா
எல்லாம் நடக்கும் ஐயா.
அமைதியாக உட்காந்துருக்காங்க. திட்டுன்னு அப்படியே பயத்திக்கோ. செகண்ட் அசண்டாங்க. சரி, உள்ள போயிட்டு வாங்க. போயிட்டு வந்தா ஐயா அனுப்பி விடுங்க. கேமரா வாங்கிட்டு ஐயா உள்ளே போய் வரணும்.
லட்சுமி சாப்பிடு, மெதுவா சாப்பிடு, சாப்பிடு லட்சுமி, மெதுவா மெதுவா முல்ல. ஆ
இன்னும் கிட்ட கொண்டு போங்க சாமி, செல்ல ஒன்றும் செய்யாது.
இல்லை, ஒன்றும்
இன்னும் போங்க சார், ஒரு அடி முன்னுக்கு தள்ளி.
ஆ ஐயோ
சிவா சிவா. அது கையில் சரியா உள்ளே போக மாட்டேங்குது.
ஆமாம் ஆமாம். ஆ எடு எது லட்சுமி கை காமி, ஏ லட்சுமி கை காமி.
எடுத்துக்க. சாப்பிடு சாப்பிடு.
இது உங்க இருந்தா இருக்கு.
டேய் டேய்.